எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மேக்ஸ் லைவ் கிளாஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வர பிப்ரவரி அஞ்சாம் தேதி வந்து மேக்ஸ் லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. இதில் லைவ் கிளாஸ் மட்டும் இல்லாமல் ப்ளஸ் டெஸ்ட்டும் இதில் நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா டாபிக் சிலபஸில் உள்ள எல்லா டாப்பிக்குமே இதில் கவர் பண்ணுறோம். சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ், எல்சிஎம், ஹெச்சிஎஃப், அப்புறம் லாபம் அண்ட் நட்டம், அடுத்து தனி வட்டி, கூட்டு வட்டி, டைம் அண்ட் ஒர்க்கு, அடுத்து அளவியல், மென்சுரேஷன், ஏபிஜிபி, நிகழ்தகவு, அடுத்து புள்ளியியல், ரேஷியோ ப்ரொபோர்ஷன், அடுத்து பார்த்தீங்கன்னா reasoning topics, number series, letter series, coding, decoding, mathematic ஆப்ரே operations, number puzzle, blood relation, இந்த மாதிரி ரீசனிங் டாபிக்லேயே உங்களுக்கு ஒரு மூணு கிளாஸ் இருக்கும். சாரி நாலு கிளாஸ் ரீசனிங் டாப்பிக்கில் இருக்குது. அடுத்து டெஸ்ட், ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஸோ உங்களுக்கு லைவ் கிளாஸ் எப்போ நடக்கும், அதுக்கான டெஸ்ட் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். லைவ் கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து டுவெல், அதாவது பிப்ரவரி பதினெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது லைவ் கிளாஸ் வந்து. ஃபஸ்ட்டு இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து பிப்ரவரி அஞ்சு, அதுக்குள்ளே ஜாயின் பண்ணிக்கணும். அப்படி ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பன்னெண்டாம் தேதி ஃபஸ்ட்டு கிளாஸ் வந்து நடக்கும், சிம்பிளிஃபிகேஷன் டாபிக். அடுத்து அந்த சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கோட டெஸ்ட் வந்து பிப்ரவரி மந்த், அதாவது எவ்ரி வெனஸ்டே புதன்கிழமை வந்து லைவ் கிளாஸ் இருக்கும். சண்டே ஞாயிற்றுக்கிழமை வந்து டெஸ்ட் இருக்கும். அடுத்த வெனஸ்டே வந்து பர்சன்டேஜ் கிளாஸ் இருக்கும். ப்ளஸ் டெஸ்ட் வந்து சண்டே இருபத்தி மூணாம் தேதி நடக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த ஷெடியூலில் உங்களுக்கு டேட்டு, கிளாஸு, டெஸ்ட்டு எப்போ நடக்கும்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த டேட்டில் தான் கிளாஸ் நடக்கும். அந்த டேட்டில் அந்தந்த டேட்டில் உங்களுக்கு கிளாஸ் அண்ட் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு கிளாஸ் வந்து லைவ்ல நடக்கும், கூகுள் மீட்டில் கண்டக்ட் பண்ணுவோம். உங்களுக்கு அந்த டெஸ்ட்டு, அந்த லைவ் கிளாஸ்க்கான டைமிங் எப்போ அப்படின்னா five to six P M, five to six இருக்கும். ஸோ ஒன் ஹவர் ஒன் ஹவரில் முடிக்க முடியலன்னா ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட வரும். So five to six thirty P M வரைக்கும் ஒரு சில நேரங்களில் இன்க்ரீஸ் ஆகும் time. So five to six thirty P M நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அந்த டைமில் வந்து கிளாஸ் வந்து நடக்கும். உங்களுக்கு ரெக்கார்டட் வீடியோவும் ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கிளாஸ் நடக்கும், அதை அட்டன் பண்ண முடியாட்டி உங்களுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் ரெக்கார்டட் வீடியோவும் ஷேர் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு டெஸ்ட்டுக்கு லிங்க் அண்ட் பிடிஎஃப் கொடுப்போம். படிக்கிறதுக்கு புக் லிங்க் வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ டெஸ்ட் வந்து சொல்யூஷனும் கொடுத்துருவோம். டெஸ்ட்டு வந்து லிங்க்கில் அட்டன் பண்ணலாம், அதில் உங்கள் ஸ்கோர் பார்த்துக்கலாம். ப்ளஸ் பிடிஎஃப் கொடுப்போம், அதுலேயும் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பார்க்கலாம். லாஸ்ட்டில் ஒவ்வொரு கொஷினுக்கும் என்ன ஆன்சருங்கிற சொல்யூஷனும் கொடுத்துருப்போம். நீங்கள் சால்வ் பண்ணி எப்படி வந்தது அப்படிங்கிறத அந்த பிடிஎஃப் வச்சும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கிளாஸ், அடுத்து டெஸ்ட்டு, இப்படி தான் நடக்கும் இந்த கிளாஸில். உங்களுக்கு இதில் ஜாயின் பண்ணும், இந்த மேக்ஸ் லைவ் கிளாஸில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபி. ஸோ இதை எப்படி பே பண்ணலான்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த லைவ் கிளாஸ் பேட்சில் ஆட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து ஷெட்யூல் கொடுத்துருவோம். ஷெட்யூல் வைஸாக கிளாஸ் ப்ளஸ் டெஸ்ட் வந்து நடக்கும். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், டவுட் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியும் தாராளமாக கேட்கலாம்.
இந்த ஷெடியூல் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம், செக் பண்ணி பார்த்துக்கலாம். இத்துடன் இந்த வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.